Hi friends, welcome to my channel Sundari Creatives. இந்த மாதிரி ஒரு நார்மல் மிஷின் இருந்தால் போதும், உங்களுக்கு வந்து அழகான ஒரு எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து நம்ம பண்ணலாம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, சின்ன சின்ன ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் டெய்லரிங் பழகும்போது எப்படி இந்த லைன்ஸ் எல்லாம் போட்டு பழகணுமோ அதே மாதிரி பழகணும். அது எப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன் பாருங்கள். நம்ம நார்மல் மிஷினில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நான் இப்போ இந்த ஒயிட் கலரில் காமிக்கிறது 5 ரூபாய்க்கு சேல் ஆகுமில்ல ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு. அந்த த்ரெட்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த machine embroidering, normal machine embroidering தையல் மிஷினை வச்சு போட போகிறோம். இதில் வந்து அந்த 5 ரூபாய் த்ரெட்டு வந்து எவ்வளோ நாளும் நம்ம எல்லா கலர்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. நமக்கு எந்த கலர் வேணுமோ அது வாங்கிக்கலாம். இப்போ என்கிட்ட இருக்கிற அந்த ஒயிட் கலரை வச்சு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நமக்கு நார்மலாக டெய்லரிங் மிஷினில் இது வந்து சின்ன மிஷின்லேயும் போடலாம், அல்லது பெரிய மிஷின் ஜாக் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்கள்ல, அதுலேயுமே நம்ம இந்த ஒர்க்கை பண்ணலாம். நீங்கள் ஆரி ஒர்க் போடுறதுக்கு பதிலாக அல்லது நம்ம ஹெவியாக ஒர்க் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சிம்பிளாக மிஷின்லேயே நீங்கள் எம்ப்ராய்டிங் போடலாம். அதுக்கு நம்ம பேசிக் என்ன செய்யணுங்கிறத தான் நான் அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நார்மல் டெய்லரிங் மிஷினில் உள்ள பாபினில் நான் அந்த 5 ரூபாய் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டை வந்து நல்லா சுற்றிக்கிறேன். இது கையில் தான் சுற்றணும், நம்ம மிஷினில் சுற்றினா அந்தளவுக்கு செட் ஆகாது. நான் அதை சுற்றி பார்க்கவும் இல்லை. உங்களுக்கு வேணால் நீங்கள் சுற்றி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நான் அது வந்து ட்ரை பண்ணல, ஒரு தடவை பார்த்துட்டு வேணால் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பாபினுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து நம்ம நல்லா டைட்டாக கையிலையே சுற்றி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த நார்மல் பாபின் கேஸ்லேயே தான் நம்ம போட போகிறோம். ஆனால் ஒரே ஒரு சேஞ்சஸ் மட்டும் நம்ம பண்ணணும். இப்போது நம்ம நார்மலாக மிஷின் போட்டுட்டு அந்த த்ரெட்டை வெளியில் எடுக்கும்போது நமக்கு பக்கத்தில் ஒரு ஸ்க்ரூ இருக்கும் பாருங்கள். அதை வந்து நம்ம ஒன்றுமே பண்ண தேவை இருக்காது. ஏன்னா அது நம்ம நார்மல் ஷூயிங் த்ரெட் வந்து லேசாக தான் இருக்கும், அதனால் ஈஸியாக போட்டுக்கலாம். ஆனால் வந்து இதில் வந்து நீங்கள் அந்த ஸ்க்ரூ காமிச்சேன்ல, அதை நீங்கள் வந்து நல்லா லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லூஸ் பண்ணி விட்டால் தான் நம்ம அந்த த்ரெட்டு, காட்டன் த்ரெட்டு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கும்போது அதை நம்ம இது பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த டென்ஷன் மாதிரி இருக்குல்ல பக்கத்தில், அதையும் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் லேசாக விழுகிற தையல், கடைசி தையல் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து த்ரெட்டை ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட் டைமாக நானுமே ட்ரை பண்ணுறேன். என்னோடய மிஷின் வந்து நான் ரொம்ப நாளாக ஸ்டிச் பண்ணாமல் இருந்ததுனால அது அடிக்கடி ஸ்ட்ரக் ஆகிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் ஆயில் போட்டு நான் சரி பண்ணிட்டு தான் இருக்கேன். நம்ம வந்து மிஷின் தைக்காமல் இருந்தால் கூட அந்த மிஷினை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதாவது டெய்லி ஆயில் ஊற்றி அதை நம்ம கிளியராக வச்சுருந்தா மட்டும்தான் அந்த மிஷின் வந்து நமக்கு நல்லாயிருக்கும், இல்லது வீணாயிரும். அதனால் மிஷின் வச்சுருந்தும் நீங்கள் ஒர்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் நம்ம ஆயிலாவது ஊற்றி அதை வந்து மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் மிஷின் வந்து நல்லா ஸ்டிச் பண்ணும். அதனால் பார்த்துக்கோங்க.
சிலர் வந்து ஆசை இருந்து வாங்கிடுவோம், ஆனால் அதை ஸ்டிச் பண்ண முடியாமல் ஹெல்த் இஷ்யூஸ் அல்லது ஃபேமிலியை பார்க்குறதுல நம்ம என்ன பண்ணிடுவோன்னா அதை கவனிக்காமல் விட்டுருவோம். அதனால் டெய்லி அல்லது 2 டேஸ்க்கு ஒன்ஸாக தான் ஆயில் ஊற்றி அதை பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 லைன் ஸ்ட்ரைட் லைன் போட்டிருக்கேன் நான். இது நம்ம நார்மல் மிஷினில் நான் சொன்னது தான். நான் மிஷினை வந்து இப்போ யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் டைட்டாக இருந்தது. நீங்கள் ரெகுலராக ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இது மாதிரி ஸ்டிச்சு கூட நீங்கள் போட்டு பழக வேண்டாம், ஈஸியாக நீங்களே பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு மிஷினு, இன்னும் ஆயில் போட்டுகிட்டே தான் இருக்கேன், அது இன்னும் செட் ஆகலை. அது ஒரு வாரம் தொடர்ந்து நம்ம ஆயில் போட்டால் தான் திருப்பி பழைய நிலைமைக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் லைன் ஒரு 5 லைன் போட்டுட்டு ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டேன். நம்ம கொடுக்கும்போது மேலே உள்ள லைன் வந்து இப்போ நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா நம்ம லைனிங் மேலே தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும், நல்ல பக்கம் ஸ்டிச் பண்ணக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த ஸ்ட்ரைட் லைன் வந்திருக்குன்னு. ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகிருக்கு பாருங்கள். ஸ்ட்ரக் ஆகும்போது அது என்ன கெட்டியாயிரும் தையல். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிசைன். இதை வச்சு நிறைய டிசைன் நம்ம பண்ணலாம். அதனால் உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு நார்மல் டெய்லரிங் மிஷின் இருந்தால் போதும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் அப்கமிங்கில் இப்போ அப்டேட் பண்ண போகிறேன். யாருக்கெல்லாம் அது நீங்கள் வந்து அந்த வீடியோஸ் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மிஷினை வந்து ரெகுலராக ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா உடனே இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணிடலாம். இதுக்கு நீங்கள் எந்த ப்ராக்டிஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரஃப் கிளாத்தில் மட்டும் நீங்கள் 2-3 தையல் போட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஸ்டிச் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, என்னோடய மிஷின் இன்னும் ஒர்க்கிங் கண்டிஷனுக்கு வரல. அதனால் நான் ஆயில் போட்டுட்டு அப்புறங்க பாருங்கள் நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்கேன். இன்னொன்று என்னென்னா, நம்ம எடுத்த உடனே நார்மல் நம்ம ஒர்க்கிங் ப்ளவுஸில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண முடியாது. ஏன்னா எந்த ஒரு விஷயமே நம்ம கொஞ்சம் அதை கரெக்டாக ப்ராப்பராக பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் நம்ம அதில் வந்து ப்ளவுஸில் பண்ணும்போது ஃபினிஷிங் வந்து நமக்கு நீட்டாக வரும். அதனால தான் நான் இதை வந்து ஒரு 2-3 கிளாத்தில் ஒர்க் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம பண்ணணுங்கிறதுல நான் வந்து ஒரு ஐடியா இருக்குது. அதனால் நான் அதை ஒர்க் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி ஸ்டிச் பண்ணாதனால எனக்கு நூலும் கட் ஆகிட்டே இருக்குது. அந்த மிஷினை நம்ம வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எத்தனை பேர் என்ன மாதிரி வந்து மிஷின் வாங்கி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணாமல் வச்சுருக்கிறவங்க நீங்கள் வந்து என்னை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நம்ம வேணும்னு பண்ண மாட்டோம். அதாவது நம்மளுடைய சுச்சுவேஷன், அதாவது சிலருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். எனக்கெல்லாம் இப்போ வந்து ஸ்டிச் பண்ண முடியலை. சில ஹெல்த் இஷ்யூஸு, அப்புறம் சிலர் குழந்தைங்க இப்போ தான் டெலிவரி ஆகிருக்கும், குழந்தைங்க வச்சுருப்பாங்க, பேபியை வச்சுட்டு ஸ்டிச் பண்ண முடியாது. அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணாமல் வச்சுருப்பீங்க. அப்படி எத்தனை பேர் வந்து மிஷினை அப்படியே வச்சுருக்கீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அப்படி யூஸ் பண்ணாமல் இருந்தால் கூட அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். டெய்லி ஆயில் ஊற்றிடுங்க. நீங்கள் ஊற்றாட்டாலும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள ஊற்ற சொல்லி அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மிஷின் வந்து ப்ராப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் வெர்டிக்கல் இந்த ரெண்டு லைன்லேயுமே நான் வந்து ஸ்டிச் போட்டிருக்கேன். எனக்கு அடிக்கடி நூல் கட் ஆகுது. அப்புறம் கீழே த்ரெட்டு வந்து நமக்கு சிக்கு ஆக்கிட்டே இருக்குது. அது ஏன்னா அந்த பாபின் வந்து ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பாபின் கேஸில் வந்து நமக்கு ஸ்க்ரூ இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உள்ளே போய் ஸ்ட்ரக் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கரெக்டாக வெளியில் எடுத்து அதை நீட்டாக அந்த சிக்கு விழுந்த நூலெல்லாம் வெளியில் எடுத்துருங்க. அல்லது நமக்கு வந்து லூப் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை ப்ராப்பராக வெளியில் சிக்கின நூலை ஃபுல்லாக ப்ராப்பராக வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாபின் கேஸை போட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். எனக்கு பாருங்கள் எவ்வளோ த்ரெட்டு போய் உள்ளே இருக்குதுன்ட்டு. அதனால் அந்த மாதிரி சிக்காகும். நம்ம கரெக்டாக அதை டெய்லி நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த மிஷின் எலக்ட்ரிக்கல் பொருள் அந்த மாதிரி எல்லா ஐட்டமே அப்படி தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் அது ப்ராப்பராக ஒர்க்கிங்கில் இருக்கும் கண்டிஷனில். அதனால் நீங்கள் வந்து அந்த ஆயில் போட்டு அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன ஸ்க்ரூ வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வச்சு நான் அகைன் வந்து அந்த லூஸ் இந்த பாபின் கேஸில் ஒரு ஸ்க்ரூ இருக்குன்னு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை திருப்பியும் நான் லூஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் டைட்டாக ஸ்ட்ரக் ஆகுற மாதிரியே தான் இருந்தது. அதனால் நீங்கள் ஓரளவுக்கு நல்லாவே நீங்கள் லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாபினை போட்டுட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த த்ரெட்டு வந்து கொஞ்சம் ஈஸியாக நமக்கு வெளியில் வரும். கீழேருந்து மேலே நீடில் பிக் பண்ணி வரணும் பார்த்தீங்களா, அப்படி வரும்போது அது கரெக்டாக வரும். நம்ம ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நீடில் எடுத்து வந்து வர்றதுக்கு நமக்கு சிரமமாக இருக்கும். அதனால் அந்த பாபின் கேஸில் உள்ள ஸ்க்ரூவை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ அகைன் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை முடிச்சுட்டு உங்களுக்கு சின்ன ஒரு டிசைன் ஃப்ளவர் டிசைன் மாதிரி போட்டு காமிச்சிருக்கேன். இது ஏன் அப்படி நம்ம டைரெக்டாகவே பண்ணலாம் அப்படின்னா பண்ணிக்கலாம். இது வந்து ஈஸியாக தானே ஒரு ஒர்க்கு தான். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா எனக்கு அதில் வந்து ஒரு ஃபினிஷிங் நீட்டாக வரணும்னா நம்ம ஏதோ கொஞ்சம் ஒர்க்கு ஸ்ட்ரைட்டாக ஹரிசாண்டலாக இப்போ நம்ம டெய்லரிங் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு பேப்பரில் இந்த பாபின் கேஸ் எதுவுமே போடாமல் நம்மளை ஸ்டிச் பண்ண சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்ம ஏதாவது ஒன்று ஒர்க் பண்ணும்போது அதை ப்ராப்பராக நம்ம கற்றுக்கிட்டு பண்ணோம் அப்படின்னா அதில் ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். அதனால தான் நீங்கள் வந்து ஒரு நல்ல கிளாத்து, ஒரு ஃபுல் கிளாத்தே எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 மீட்டர் கிளாத்து, லைனிங் கிளாத்து கூட எடுத்துக்கோங்க. இல்லை பழைய கிளாத்து வேஸ்ட்டு கிளாத்து இருந்தால் அதில் கூட நீங்கள் நார்மல் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டை பாபின் கேஸில் சுற்றிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைனு, ஹரிசாண்டல் லைனு, அப்புறம் ஒரு ஜிக்ஸாக் லைனு, அந்த மாதிரி நிறைய போட்டு போட்டு ஒரு 1/4 மீட்டர் கிளாத் ஃபுல்லாக போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு அதில் ஓரளவுக்கு நமக்கு எந்த சிக்கும் இல்லாமல் நீட் ஃபினிஷிங்காக வந்துருச்சுன்னா நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு ப்ளவுஸில் நிறைய டிசைன் பார்க்கலாம். நான் நிறைய டிசைன் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நான் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணலாம். கீப் வாட்சிங். Thank you. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ரைட் லைனும் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரியும் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலுக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Keep வாட்சிங்.